வணக்கம், நான் உங்கள் சிவகுமார். சீனா ஒரு 10 நாளைக்கு முன்னாடி ஒரு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருந்தாங்க. அது என்ன அறிவிப்பு அப்படின்னா, இமயமலையில் இருக்கக்கூடிய உயரமான மலைகளில் ஒன்று தான் கைலாய மலை அப்படின்ற இந்த ஒரு மலையை வந்து சொல்லலாம். இந்த மலையுடைய உயரம் அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட 6638 மீட்டர் அப்படின்றாங்க. இதை விட உயரமான மலை அப்படின்னு பார்க்கும்போது எவரெஸ்ட் அப்படின்ற இந்த ஒரு மலையை வந்து சொல்லலாம். இதோடைய உயரம் அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட 8850 மீட்டர் சம்திங் வந்து வரும். ஸோ எவரெஸ்ட்டை கம்பேர் பண்ணும்போது இந்த கைலாய மலை அப்படின்னு பார்க்கும்போது உயரம் வந்து கொஞ்சம் வந்து குறைவாக தான் இருக்குது. இப்போ சீனா என்ன வந்து அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க அப்படின்னா, இந்த மாதிரி இந்த கைலாய மலைக்கு வந்து பல நாடுகளிலிருந்து பக்தர்கள் வந்து போகிறது உண்டு. ஏன் அப்படின்னா பல நாடுகளில் இருக்கக்கூடிய பல மதங்கள் வந்து இந்த மலையில் வந்து அவங்களுடைய புனித கடவுள் வந்து இருக்காங்க அப்படின்ற அந்த ஒரு நம்பிக்கை வந்து இருக்கிறனால நம்ம இந்தியா, சீனா, அதே மாதிரி திபெத்து, அதுக்கப்புறம் நேபாளம் அப்படின்ற இந்த மாதிரியான பகுதிகளிலிருந்து, இந்த மாதிரியான நாடுகளிலிருந்து பெரும்பாலான மக்கள் இந்த கைலாய மலைக்கு போவது ஒரு வழக்கமாக வந்து இருக்குது. சீனா இப்போ அறிவிப்பு என்ன அப்படின்னா, இந்த மாதிரி பக்தர்கள் யாரும் இந்த மலைக்கு வந்து போகக்கூடாது. இந்த கைலாய மலையில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏரி இருக்குது, மிகப்பெரிய ரெண்டு ஏரி இருக்குது. ஒரு ஏரி அப்படின்னு பார்க்கும்போது மானசரோவரி அப்படின்ற ஒரு ஏரி வந்திருக்கு. இன்னொரு ஏரி அப்படின்னு பார்க்கும்போது ராவணன் ஏரி அப்படின்ற இந்த ரெண்டு ஏரிகள் வந்திருக்கு. இந்த மாதிரி ரொம்ப நாளாகவே இருக்கக்கூடிய ஒரு ரூல் என்ன அப்படின்னா, மலையை வந்து ஏறக்கூடாது. ஆனால் நீங்கள் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, இங்கே இருக்கக்கூடிய அந்த ஏரிகளில் வந்து நீங்கள் வந்து புனித நீராடிட்டு வந்து அந்த மலையை வந்து நீங்கள் வந்து சுற்றி வரலாம். மலையை சுற்றி வந்தோம் அப்படின்னா எத்தனை கிலோமீட்டர் நடக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னா கிட்டத்தட்ட 56 கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வந்து அதோடைய சுற்றளவாக இருக்குது. அத்தனை கிலோமீட்டர் அவங்க நடந்து வந்து அந்த ஏரியில் வந்து குளிச்சுட்டு அந்த மலையை வந்து வணங்கிட்டு போகிற மாதிரி இருக்கும். மலையை ஏறத்துக்கு யாருக்குமே வந்து பர்மிஷன் வந்து கிடையாது. மலையில் ரெண்டு ஏரி இருக்குன்னு சொல்லிட்டு நான் வந்து உங்ககிட்ட ஏற்கனவே வந்து சொல்லிட்டேன். ஸோ இந்த மலையில் இருக்கக்கூடிய இரண்டு மிகப்பெரிய ஏரிகள் அப்படின்னு பார்க்கும்போது மானசரோவரி அப்படின்ற ஒரு ஏரி வந்திருக்கு. அதே மாதிரி ராவணன் ஏரி அப்படின்ற இன்னொரு ஏரி வந்திருக்கு. இந்த மலைக்கு இருக்கக்கூடிய ஒரு பெருமை அப்படின்னு பார்க்கும்போது நம்ம இந்தியாவில் ஓடக்கூடிய பெரும்பாலான நதிகள் இங்கே தான் வந்து பிறக்குது. சிந்து, சட்லஜி, பிரம்மபுத்திரா அப்படின்ற இந்த மாதிரி பெரிய பெரிய ஆறுகள் பார்த்திங்கன்னா இங்கேருந்து தான் வந்து பிறக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது இந்த மனோசரோவரி அப்படின்றது ஒரு ஏரி பார்த்திங்கன்னா ஒரு நன்னீர் ஏரின்னு சொல்கிறாங்க. ஸோ உலகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான நன்னீர் ஏரிகளில் மிக முக்கியமான ஒரு ஏரி அப்படின்னா இந்த மனோசரோவரி அப்படின்ற இந்த ஒரு ஏரி வந்து சொல்லலாம். இந்த மனோசரோவரி ஏரிக்கும் அதே மாதிரி பக்கத்தில் இருக்கக்கூடிய ராவண ஏரிக்கும் பார்த்தீங்கன்னா வந்து பெரிய டிஸ்டன்ஸ்லாம் வந்து கிடையாது. 10 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இந்த ரெண்டு ஏரிகளுமே வந்துருக்கு. ஸோ இப்படி இருக்கும்போது அந்த ராவணன் ஏரி அப்படின்னு பார்க்கும்போது அது வந்து கம்ப்ளீட்டாக வந்து சால்ட் வாட்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மனோசரோவரி ஏரி அப்படின்ற பார்த்தீங்கன்னா வந்து கம்ப்ளீட்டாக வந்து நன்னீர் ஏரி, நல்ல தண்ணி அப்படின்னு சொன்னாங்க. ராவணன் அவர்கள் சிவபெருமானை வந்து வழிபடுறதுக்காக என்ன பண்ணார் அப்படின்னா அந்த ஏரியில் வந்து குளிச்சுட்டு அங்கேருந்து அந்த மலையை வந்து வணங்கிட்டு போனதாகவும் சொல்லப்படுது. இந்த மனோசவர ஏரி அப்படின்றதுல பார்த்தீங்கன்னா வந்து பெரும்பாலான சித்தர்கள், அதே மாதிரி வந்து தேவர்கள், தேவேந்திரர்கள்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் வந்து அங்கே வந்து குளிச்சுட்டு சிவபெருமான் அவர்களை வந்து தரிசித்து போகிறதாகவும் ஒரு சில விஷயங்கள் வந்து சொல்லப்படுது. இப்போ பக்தர்கள் வந்து போகிறாங்களே, பெரும்பாலான பக்தர்கள் நம்ம இந்தியாவிலேருந்து போகிறாங்க, சீனாவிலேருந்து போகிறாங்க, நேபாளத்துலேருந்து போகிறாங்க. இப்படி போகக்கூடிய பக்தர்கள் எந்த ஏரியில் வந்து நீராடுறாங்க அப்படின்னா போவாங்க, ஃபஸ்ட் வந்து அந்த மலையை வந்து சுற்றிட்டு வந்துட்டு அந்த மனோசரோவரி அப்படின்ற அந்த ஒரு ஏரியில் வந்து குளிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அங்கே வந்து கடவுளை வந்து வணங்கிட்டு வரதா வந்து சொல்லப்படுது. ஏன் வந்து மலையை வந்து ஏறதில்லை அப்படின்னா மலையுடைய உயரம் தான் வந்து மிக முக்கிய காரணமாக வந்து சொல்லப்படுது. அதே சமயத்தம் ஒரு சில விஷயங்கள் வந்து சொல்லப்படுது. நான் வந்து விக்கிபீடியாவில் தான் வந்து இந்த டீட்டெயில்ஸை வந்து கலெக்ஷன் பண்ணேன். அப்படி கலெக்ஷன் பண்ணும்போது எனக்கு வந்து ஷாக்கிங்காக தெரிஞ்ச ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, 1936 திபெத்தில் ஏற்படுத்திச்சி அப்படின்ற ஒருத்தர் வந்து இந்த மலையை வந்து ஏறதா வந்து அங்கே இருக்கக்கூடிய உள்ளூர் மக்கள்கிட்ட வந்து பேசுகிறாரு. ஸோ அப்படி வந்து பேசும்போது அங்கே இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த மாதிரி நீ மலை ஏறணும்னு ஆசைப்படுற தப்பு இல்லை, ஆனால் நீ ஏறலான்னு சொல்லிட்டு ஏறணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து உன்னால் வந்து ஏற முடியாது, நீ ஏறு, நான் உன்னை வந்து எதுவும் சொல்லலை. அவர் வந்து அதுக்கு சொன்ன அந்த பதில் தான் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. என்ன அப்படின்னா, நீ மலை ஏறணும் அப்படின்னா நீ வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த பனிக்கட்டி மேலாம் வந்து ஏறி நீ வந்து போக தேவையில்லை, நீ எந்த பாவமுமே செய்யலை, உன் மனசு வந்து சுத்தமாக இருக்குது, நீ நல்லவனாக இருக்க, யாருக்குமே வந்து கெடுதல் செய்யலை அப்படின்னா உன்னால் அந்த பனிக்கட்டுகள் மீது நடக்காமலே பறந்து அந்த மலையுடைய உச்சிக்கு வந்து போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு வாக்கியத்தை வந்து அந்த ஹெல்பர் திச்சி அப்படின்ற ஆளுக்கிட்ட சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வந்து அவர் வந்து அமுச்சு வச்சிருக்காரு. ஸோ அவர் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அவர் சொன்ன விஷயங்கள் வந்து உண்மையாக பொய்யான்னு தெரியல, நீங்கள் வந்து எந்த பாவமும் செய்யாமல் நல்லவங்களாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக அந்த மலையுடைய உச்சிக்கு வந்து போக முடியும். அதுக்கு வந்து நீங்கள் வந்து கஷ்டப்பட்டு மலையை ஏறி தான் போக வேண்டிய அவசியம் இல்லை, உங்களால் பறந்தே மலைக்கு போக முடியும்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான ஒரு பாயிண்ட்டை பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறமா ரெயின் கோல்டு அப்படின்ற ஒருத்தர் பார்த்தீங்கன்னா 1980 சீனா கிட்ட வந்து அனுமதி வந்து வாங்கியிருக்காரு. இந்த மாதிரி நான் வந்து அந்த மலையுடைய உச்சிக்கு வந்து போகலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட வந்து அனுமதி வாங்கக்கூடிய பட்சத்தில் சீனாவும் சரி ஓகேப்பா நீ ஏறுப்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இவர் வந்து ஒரு கணம் வந்து யோசிச்சிருக்காரு. இந்த மலை அப்படின்னு பார்க்கும்போது பெரும்பாலான மதத்தினருக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு புனித தலமாக இருக்குது. இந்துக்களாக இருக்கட்டும், அதே மாதிரி பௌத்தர்களாக இருக்கட்டும், இல்லை வந்து போன் பௌத்தர்கள்னு சொல்லுவாங்க இவங்களுக்காக இருக்கட்டும், இல்லை வந்து சீனர்களுக்காக இருக்கட்டும், ஸோ இவங்க எல்லாத்துக்குமே ஒரு பொதுவான ஒரு புனித தலமாக இந்த கைலாய மலை வந்திருக்கு. நம்ம இந்த மலை மேலே வந்து ஏறிட்டோம் அப்படின்னா அவங்களுடைய அந்த நம்பிக்கையை வந்து வீணான மாதிரி ஆயிரும். அதனால் நான் வந்து இந்த மலையை வந்து ஏற மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து மறுத்துட்டு போனதாகவும் இது ஒரு சில விஷயம் வந்து சொல்லப்படுது. இதே மாதிரி 2001 இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா வந்து ஜப்பான்லேருந்து வந்திருக்காரு. ஸோ அவரும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து பர்மிஷன் கேட்டிருக்காங்க, இவங்களும் வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு சில விஷயங்களால் அவங்க வந்து மலை ஏற முடியாமல் போனதாகவும் சொல்லப்படுது. இன்னும் ஒரு சில கட்டுக்கதைகள் வந்து சொல்லப்படுது. என்ன கதை அப்படின்னா, இந்த மாதிரி அந்த மலை மேலே ஏறலாம்னு சொல்லிட்டு வந்து போகிறாங்களே, ஸோ அப்படி வந்து ஏறலாம்னு போகும்போது அவங்களுடைய வயசு வந்து கூடிட்டே போகிறதாக அவங்க வந்து உணர்ந்ததாகவும் சொல்லப்படுது. மேபி வந்து என்ன சொல்கிறது, ஒரு 10 அடி இல்லை வந்து ஒரு 20 அடி இல்லை ஒரு 30 அடி உயரம் கொண்ட ஒரு மலையோ இல்லை வந்து ஒரு ஒண்டே ஒரு என்ன சொல்ல குண்டுன்னு சொல்லுவாங்க, ஒரு குண்டையோ நம்ம வந்து ஏறணும் அப்படின்னாலே அதுக்கே நம்மளுக்கு வந்து கை காலெல்லாம் வந்து ஜாரி போயிடும். இது வந்து கிட்டத்தட்ட 6638 மீட்டர் அப்படின்றப்ப ஸோ எந்த அளவுக்கு வந்து உடல் வந்து வலிமையாக இருக்கணும், நம்ம அந்த அளவுக்கு வலிமையாக இருந்தால் மட்டும்தான் நம்மளால் வந்து அந்த மலையோட உச்சிக்கு வந்து போக முடியும். எவரெஸ்ட்டை வந்து பல பேர் ஏறிட்டாங்க, ஆனால் அந்த கைலாய மலையை வந்து ஏற முடியாத காரணம் என்ன அப்படின்னா எல்லா பக்தர்களுக்கும் ஒரு நம்பிக்கையான ஒரு புனித தலமாக வந்து இருக்குது. மற்றவர்கள் நம்பிக்கை வீணாக போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் வந்து ஏறாமல் இருக்காங்க. மேபி வந்து ஏறி இருக்கலாம், ஹிஸ்ட்ரியில் வந்து மறைக்கப்பட்டிருக்கலாம்ன்றது என்னுடைய ஒரு இதாக இருக்குது, யோசனையாக வந்திருக்கு. ஏறுவதுன்று பார்த்தீங்கன்னா சாதாரண ஒரு விஷயம் தான், டேரெக்டாக வந்து ஃப்ளைட்டில் போயிட்டு வந்து லேண்ட் ஆகிக்கலாம். பட் அது வந்து சரியான ஒரு முறை கிடையாது. நீ என்ன தான் வந்து டெக்னாலஜி வளர்ந்திருந்தாலுமே மற்றவருடைய அந்த என்ன சொல்ல நம்பிக்கையை வந்து உடைப்பது நல்லா இருக்காதுன்னு சொல்லி தான் நான் வந்து ஃபீல் பண்ணுறேன். இன்னும் ஒரு சிலர் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி அந்த மலைகளில் வந்து பெரும்பாலான இடங்களில் வந்து தங்க புதையல்கள், தங்க புஷ்பங்கள்லாம் இருக்குது அப்படின்ற இந்த ஒரு விஷயம் சொல்கிறாங்க. நம்ம மதன் கௌரி அவர்கள் கூட பார்த்தீங்கன்னா இப்போ போட்ட வீடியோவில் வந்து என்ன சொல்லியிருந்தா அப்படின்னா, இந்த மாதிரி அந்த காலகட்டத்தில் அந்த மாதிரி இந்த பறக்கும் தட்டுகள்லாம் லேண்டான ஒரு பிளேஸ் அப்படின்னா இந்த கைலாய மலை தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு பிட்டையும் பார்த்தீங்கன்னா அவர் வந்து சேர்த்தே வந்து போட்டு விட்டுருந்தாரு. அவரும் வந்து மொத்தமாக ஒரு 6 பாயிண்ட்டை செலக்ட் பண்ணி 6 பாயிண்ட்டை பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கும் அப்படி இருக்கும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வந்து அவரும் வந்து இஷ்டத்துக்கு வந்து அடிச்சு விட்டுருந்தாரு. பட் எது என்னவோ தெரியல, பெரும்பாலான மக்களின் நம்பிக்கை மிகுந்த ஒரு புனித இடமாக இந்த ஒரு மலை வந்து இருக்குது அப்படின்றத நம்ம எல்லாரும் வந்து ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். அதே மாதிரி இந்து மதத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து எந்த மாதிரி வந்து பிலீவ் பண்ணுறாங்க அப்படின்னா, ராமாயணத்தில் ஒரு மாதிரி பிலீவ் பண்ணுறாங்க, அதே மாதிரி மகாபாரதத்தில் ஒரு மாதிரி வந்து பிலீவ் பண்ணுறாங்க, அதே மாதிரி வந்து சிவனை வைத்து ஒரு வேற ஒரு மாதிரி வந்து பிலீவ் பண்ணுறாங்க. எந்த மாதிரி அப்படின்னா, சிவனும் பார்வதியும் இந்த கைலாய மலையில் வந்து வாழ்கிறாங்க. அவர் மட்டுமே கிடையாது, சிவன், பார்வதி, முருகன், நம்முடைய விநாயகர் 4 பேரும் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து வாழ்கிறாங்க அப்படின்ற இந்த ஒரு விஷயத்தை வந்து இந்துக்கள் வந்து நம்புகிறாங்க. அதே மாதிரி இந்த மலைக்கு வந்து கைலாய மலைன்றது வந்து பேர் கிடையாது. இந்த மலைக்கு இன்னொரு பேர் இருக்குது. என்ன அப்படின்னா அதுதான் மேருமலை அப்படின்னு சொல்கிறாங்க. சேம் இதே ஒரு பேர் வந்து பௌத்த மதத்தாலையும் வந்து ஏற்கப்படுது. அவங்களும் வந்து இந்த மலையை வந்து என்னன்னு சொல்லி அழைக்கிறாங்க அப்படின்னா மேருமலை அப்படின்ற இந்த ஒரு பேரை சொல்லி தான் அவங்களும் வந்து அழைக்கிறாங்க. அதே மாதிரி ராமாயணத்தில் சொல்லப்பட்ட ஒரு விஷயம் அப்படின்னு போது என்ன அப்படின்னா, இந்த மாதிரி நம்ம ராவணன் அவர்கள் வந்து என்ன பண்ணார் அப்படின்னா, அந்த கைலாய மலையை வந்து அப்படியே வந்து பிடிங்கின்னு இதுக்கு தூக்கின்னு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி அந்த மலையை வந்து பிடுங்க வந்து ட்ரை பண்ணியிருக்காரு. ஸோ அப்படி வந்து ட்ரை பண்ணும்போது சிவன் அவர்களை வந்து நம்ம வந்து பக்கத்திலே வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து சிவபெருமானை வந்து அப்பப்போ வந்து தரிசிக்க முடியும். நம்ம அங்கேருந்து வரணும், இலங்கையிலேருந்து பறந்து வந்து இவர் வந்து தரிசிட்டு போகணும், அது நம்மளுக்கு வேண்டவே வேண்டாம், நம்ம வந்து அப்படியே வந்து அடியோட பிடிங்கின்னு அப்படியே வந்து தூக்கின்னு போகலாம்னு சொல்லிட்டு நம்முடைய ராவணன் அவர்கள் அந்த இமயமலை, அந்த கைலாய மலையை வந்து வேரோட புடங்கினதாகவும் சொல்லப்படுது. அதற்கு சிவபெருமான் அவர்கள் வந்து ஒரு ரியாக்ஷன் வந்து பண்ணியிருக்காரு. என்ன பண்ணார் அப்படின்னா, தன்னுடைய கட்டை விரலால் அந்த மலையை வந்து அழுத்தி பிடிச்சதாகவும் ஒரு சில விஷயங்கள் ராமாயணத்தில் சொல்லப்படுது. அடுத்து மகாபாரதத்தில் சொல்லப்படக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி குருட்சேத்திர போர் வந்து முடியுது. ஸோ குருட்சேத்திர போர் வந்து முடிந்த போது இவங்க எல்லாரும் வந்து அந்த கடைசி தருவாய்க்கு வந்து போயிட்டாங்க. அவங்களுடைய வாழ்நாள் வந்து முடிய போகுது. ஸோ எல்லாருமே பார்த்தீங்கன்னா சொர்க்கத்துக்கு வந்து போகணும்னு சொல்லிட்டு வந்து ஒரு எண்ணத்தில் வந்து என்னாலும் வந்து ஒரு முடிவு எடுத்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நம்ம வந்து இமயமலைக்கு வந்து போகலாம், இமயமலையுடைய உச்சியை வந்து அடைஞ்சு அப்படின்னா நம்ம வந்து சொர்க்கத்துக்கு வந்து போக முடியும்னு சொல்லிட்டு பாண்டவர்கள் எல்லாரும் பார்த்தீங்கன்னா தன்னுடைய மனைவி திரௌபதியோடு அங்கே வந்து வராங்க. ஸோ அப்படி வந்து வரும்போது எல்லா பாண்டவர்களும் மலையேறக்கூடிய அந்த இடையிலேயே பார்த்தீங்கன்னா அங்கங்கே ஒவ்வொருத்தவங்க வந்து இறந்து போயிறாங்க. மேலே கடைசியாக வந்து போய் சேர்ந்தது யார் அப்படின்னா தருமன் அப்படின்னு சொல்கிறாங்க. மற்றவங்க எல்லாருமே இங்கே வந்து இறந்துட்டாங்க. திரௌபதியாக இருக்கட்டும், மற்ற கூட இருக்கக்கூடிய அண்ணன் தம்பிமார்கள் எல்லாருமே அங்கேயே வந்து மடிஞ்சதாகவும் ஒரு சில விஷயங்கள் வந்து மகாபாரதத்தால் சொல்லப்படுது. அதேமாதிரி விஷ்ணு புராணத்தை பொறுத்த வரைக்கும் இங்கே நம்முடைய சிவபெருமான் அவர்கள் ஆழ்ந்த தியானம் செய்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி சீன மதத்திலையும் பௌத்த மதத்திலையும் அவங்க வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஸ்டோரிஸ் வச்சு நம்பிட்டு இருக்காங்க. அடுத்து இந்து மதத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மக்களால் நம்பப்படக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இம்மோர்டல் ரூலர்னு சொல்லுவாங்க, அழிவில்லா ஆட்சியாளன், கல்கி அவதாரம்னு சொல்லுவாங்க. ஸோ கல்கி அவதாரம் இங்கிருந்து தான் வந்து உதயமாகும்னு சொல்கிறாங்க. இந்த மலைக்கு கீழே ஒரு நகரம் வந்து இருக்குது, சம்பாலா அப்படின்ற அந்த ஒரு நகரம் வந்து இருக்குன்னு நம்புகிறாங்க. அதாவது நீங்கள் எல்லாரும் கல்கி படம் வந்து பார்த்துருப்பீங்க.
ஃபஸ்ட்லாம் ஒரு காலகட்டத்தில் நம்ம வந்து ஏதாவது ஒரு புராண கதையை வந்து சொல்லணும் அப்படின்னா அந்த இதிகாசத்தை பாருங்கவா, இந்த இதிகாசத்தை பாருங்கப்பான்னு சொல்லிட்டு இருந்தோம். பட் வந்து இப்போ என்ன ஆச்சு அப்படின்னா எல்லாமே வந்து சினிமாவில் வந்துட்டுனால உங்களுக்கு வந்து ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். கல்கி அப்படின்ற ஒரு திரைப்படம் வந்து வந்தது. ஸோ அந்த கல்கி திரைப்படத்தில் சம்பாலா அப்படின்ற ஒரு கிராமம் வந்து இருக்கும். ஸோ அந்த கிராமத்துக்குள்ளே தான் நம்மளுக்கு ஹீரோ அவர்கள் பிரபாஸ்லாம் வந்து உள்ளே போவார். ஸோ அந்த சம்பாலா அப்படின்ற அந்த ஒரு நகரம் இந்த மலைக்கு அடியில் வந்து இருக்குதுன்னு சொல்லிட்டு பெரும்பாலான மக்களால் பிலீவ் பண்ணப்படுது. கல்கி அவதாரம் இங்கிருந்து தான் பிறக்கும் அப்படின்ற அந்த ஒரு நம்பிக்கையும் இன்று வரை இருந்து கொண்டு தான் இருக்கிறது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது வந்து மறக்காம வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். சீனா இப்போ வந்து பேன் பண்ணியிருக்காங்க அப்படின்றப்ப, ஸோ இதற்கு முன்னாடி வந்து சீனா இந்த மாதிரி வந்து அனுமதி மறுத்திருக்காங்க அப்படின்னா மறுத்திருக்காங்க. 1980 காலகட்டத்திலையும் இதே மாதிரி வந்து மறுத்திருக்காங்க. 1980க்கு பிறகு மீண்டும் வந்து அனுமதிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 20 வருஷமாகவே வந்து அனுமதிலாம் கொடுத்துருக்காங்க. பக்தர்கள் போகலாம், மலையை வந்து சுற்றலாம், அந்த ஏரியில் வந்து நீராடலாம். ஸோ இந்த மாதிரியான என்ன சொல்கிற பர்மிஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அப்போ வந்து சீனா வந்து கொடுத்துருந்தாங்க. எப்போ வந்து தடை பண்ணாங்க அப்படின்னா இப்போ இது கரோனா வந்துச்சுல, ஸோ கொரோனா வைரஸ் வந்துச்சுல, ஸோ அந்த காலகட்டத்தில் பக்தர்கள் வந்து யாரும் போக வேணாம், அப்படி வந்து போனாங்க அப்படின்னா அந்த டிசீஸ் வந்து ப்ராபகேட் ஆகும்னு சொல்லிட்டு முற்றிலுமாக வந்து தடை பண்ணி வச்சுருந்தாங்க. இப்படி இருக்கும்போது இப்போ வந்து மீண்டும் வந்து ஒரு தடையை வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து பர்மனெண்ட்டான ஒரு தடை அப்படின்னா இல்லை, எனக்கு தெரிஞ்சு வந்து இது வந்து ஒரு டெம்பரரி இது பிரச்சனையாக தான் நான் வந்து பார்க்குறேன். இப்போ வந்து மழை வந்து அதிகமாக வந்து வட இந்தியாவில் வந்து பேஞ்சிட்டு இருக்கனால ஸோ இந்த நேரத்தில் அங்கே வந்து இயற்கை சீற்றங்களும் வந்து அதிகமாக நடப்பதற்கான பாசிபிலிட்டிஸ் வந்து அதிகமாக இருக்குது. இந்த மழை காலம் வந்து முடிஞ்ச பிறகு நம்ம வந்து மீண்டும் வந்து ஓப்பன் பண்ணலாம்னு சொல்லிட்டு கூட சீனா வந்து நினச்சிருக்கலாம்னு சொல்லிட்டு தான் நான் வந்து ஃபீல் பண்ணுறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றது வந்து மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. Thanks for வாட்சிங், கீப் சப்போர்ட்.